35 வருடங்களின் பின் யாழ் பலாலி வீதி
அந்த ஒரு கோயிலும் கிடக்கு, நான் அந்த கோயிலையும் காட்டுறேன் பாருங்க.
நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டிருக்காங்க. எப்படி ரெண்டு பக்கமும் ஃபோட்டோ வீடியோ எடுக்க இயலாது.
சந்தியிலேருந்து நாங்கள் சன்னதி கோயிலேருந்து காங்கேசன்துறை போகிற அந்த ரோட் இருக்குல்ல, அந்த ரோட் வரைக்கும் வந்து
இது நான் சொல்கிறது தவறாக இருக்கான்னு எனக்கு 100% தெரியல. யோசிச்சு கொள்ளுங்க மக்களே, அவங்களோட தூர நோக்கி எவ்வளோ தூரம் இருக்குன்னு சொல்லிட்டு. ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to my channel. நான் உங்கள் நிதுஷன். இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்றத சின்ன ஒரு வசனம் மூலம் சொல்கிறேன், முடிஞ்ச கண்டுபிடிச்சிக்கோங்க. 35 வருடங்களின் பின் யாழ் பலாலி வீதி காலை 6 மணி முதல் மாலை 5 மணி வரை இடண்டி விட்டு கிடக்கு. ஆடா ஆமாங்க, ஏற்கனவே நாங்கள் பார்த்துருப்போம் அந்த வசாவிளான் வீதி வந்து விடப்பட்டிருந்தேன்னு சொல்லிட்டு. அது இந்த தொடர்ச்சி அப்படியே, அதாவது காங்கேசன் துறையிலிருந்து சன்னதி கோயில் வர்ற அந்த வீதி வந்து தொடர்பு வர்ற மாதிரி ஒரு பாதை இருக்க முடியும். ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன், அந்த காணொலி கூட பார்க்காதவங்க பார்த்துட்டு வாங்க. ஸோ அந்த மிகுதி பகுதியை விட்டுருக்காங்க. ஆனால் இதில் அவங்க நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டிருக்காங்க. எப்படின்னு சொல்லி பார்த்தா வந்து விடிய 6 மணிலேருந்து பின்னேரம் 5 மணி வரைக்கும் மட்டும்தான் அந்த பாதையில் வரலாம். நேர போகிற வாகனம் அதில் நிற்கிறதுக்கோ திரும்பி போகவோ கூடாது. ரெண்டு பக்கமும் ஃபோட்டோ வீடியோ எடுக்க இயலாது. என்னோட கருத்து என்னென்னு சொல்லி பார்த்தா வந்து இரண்டு பக்கங்களும் தானே காணொலியோ புகைப்படமோ எடுக்க வேணாம்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் பைக்கில் போகிறத கொஞ்சம் தூரத்துக்கு சரி காணொலியாக எடுத்துகிட்டு போவோம்னு சொல்லிட்டு நானும் அப்படியே எடுத்துகிட்டு கொஞ்சம் தூரம் போயிருந்தேன். அப்படியே ஸ்பீட் பண்ணி குட்டியாக ஒரு மியூசிக்கும் போட்டு விட்றேன், பார்த்துட்டு போங்க. அந்த தொங்கல் வரைக்கும் போயிட்டு அங்கேருந்து திருப்பி நாங்கள் இங்கே வரப்போகிறோம். பொறுமையாக பாருங்கள்.
வாய்ஸ் கிளியராக இருக்கும் தெரியல, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். இந்த பகுதி, இந்த நான் நிற்கிற இந்த பின்பக்க பகுதி இல்லை, இங்கே இருந்து இந்த பக்கம் இப்படி திரும்புகிற பகுதி வந்து ஏற்கனவே விடப்பட்ட இந்த பாதை வந்து ஏற்கனவே விடப்பட்டிருந்தது. இந்த காணொலியிலேருந்து ஏற்கனவே போட்டிருந்தாங்க, பார்க்காதவங்க பார்த்துவாங்க. இப்போ எந்த பாதை விடப்பட்டிருக்குன்னு சொல்லி பார்த்தா வந்து இந்த சந்தியிலேருந்து நாங்கள் சன்னதி கோயிலேருந்து காங்கேசன்துறை போகிற அந்த ரோட் இருக்குல்ல, அந்த ரோட் வரைக்கும் வந்து நாங்கள் வந்ததை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இடைக்கில் காணொலி எடுக்க வேணாம்னு சொல்லியிருந்தது. பாப்போம் போய்க்கல பார்த்து கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து ஒரு கோயிலும் கிடக்கு, நான் அந்த கோயிலையும் காட்டுறேன் பாருங்க. ஸோ பாருங்கள், அதில் பஸ் ஒன்று வருது. என்ன பஸ் அது? யாழ்ப்பாணம் போகிற பஸ் ஒன்று வருது. வயாவலான் டு யாழ்ப்பாணம் போகிற பஸ் இது. ஏற்கனவே இந்த ரூட் வந்து 64 ரூட் தான் முதல்ல இருந்தது. இவங்க வந்து இதில் ஸ்டாப் பண்ணிகிட்டு இருக்காங்க. இல்லை, இதில் வந்து இந்த வாகனக்காரன் இதில் பண்ணுறான். அந்த பாருங்க, அதில் இன்னும் ஒரு போட் போட்டிருக்கு. நான் அதில் வடிவாக காட்டுறேன் பாருங்க.
அதில் போட் போட்டிருக்கு. நான் ஏற்கனவே அந்த போட் ஒன்று அந்த பக்கம் இருக்கிறத காட்டினான். இதில் கொஞ்சம் தெளிவாக தெரியுது பாருங்கள். அங்கால அவங்க காணொலி எதுவும் எடுக்கணும் மாதிரி தான் சொல்லியிருந்தவன். அதில் சரி என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றதை நாங்கள் கொஞ்சம் பார்ப்போம். அதில் என்ன பண்ணுவோம், அது உயர் பாதுகாப்பு வலயத்தின் அறிவித்தல். இந்த வீதியானது பலாலி அது உயர் பாதுகாப்பு வலயத்தினுள் அமைந்துள்ளது. இராணுவ குடியிருப்பினூடாக செல்லும் வீதியாகும். இந்த வீதியினூடாக பயணிக்கும் அனைவரும் கீழ்காணும் அறிவித்தல்களை பின்பற்றுதல் வேண்டும். 6 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் மட்டும்தான் திறந்திருக்கும். மற்றது இதில் போகிற வாகனங்கள் எதுவுமே இடையில நிப்பாட்டவும் கூடாது, திருப்பவும் கூடாதுன்ற மாதிரி சொல்லியிருக்கணும். வீதியில் பயணிக்கும் சந்தர்ப்பத்தில் வீதி இருபுறமும் புகைப்படம் எடுத்தல், ஒலிப்பதிவு செய்தல் போன்றவை தடை செய்யப்பட்டுள்ளது. ஸோ நாங்கள் போகிற ரோட்டை எடுத்துகிட்டு போகலாம். ரெண்டு சைட்லேருந்து எடுக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்கணும். நடைப்பயணங்கள் தடை செய்யப்பட்டுள்ளது. அது நல்லதான், இந்த இடத்துல நடக்கிறது நல்லதில்லை தான். போக்குவரத்து பேருந்துகள் தவிர்த்து ஏனைய பாரவூர்திகள் பயணிக்க தடை. இந்த வீதியில் செல்லக்கூடிய வேகம் ஆகக்கூடியது 40 கிலோமீட்டர். உங்கள் பாருங்க, அதை போகிறது 40 இல்லையா? இந்த வீதியில் பயணிக்கும் சாரதிகள் மற்றும் அனைவரும் தம்மை அடையாளப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஆவணங்களை பயணத்தின் போது வைத்திருத்தல் வேண்டும். சரி, ஓகே. இந்த நான் ஏற்கனவே சொன்னதா, இந்த ரூட்ல இருந்து இந்த ரூட் வரைக்கும் உள்ள ரூட் வந்து ஏற்கனவே விட்டுருந்தது வந்து நான் ஏற்கனவே காணொலியாக போட்டேன். இப்போ இங்கால தான் விட்டுருக்கணும். சரி வாங்க, நாங்கள் பைக்கை எடுத்துகிட்டு அப்படியே திருப்பி இதே ரூட்டில் போவோம். நான் அதில் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் வரைகளை அதில் ஒரு கோயில் கண்டேன். நான் என்ன கோயில் என்னன்றது தெரியலை. இடையில நிப்பாட்ட நான் சொல்லியிருக்கணும். சுலவாக போய் கொண்டு அதை வீடியோ எடுத்து கொண்டு போவோம்.
இதில் அப்படியே வலப்பக்கம் பாருங்க, ஒரு மக்கள் வங்கி, அதாவது ஏடிஎம்மோட சேர்ந்து ஒரு மக்கள் வங்கியே இதில் காணப்படுது. இது இத்தனை வருஷமும் இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருந்த பகுதி தான். இனியும் அது இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருக்குது. இந்த வீதி மட்டும்தான் விடப்பட்டிருக்கு. அதோட ஒரு தபால் நிலையமும் இருக்குது. இது நான் சொல்கிறது தவறாக இருக்கான்னு எனக்கு 100% தெரியல. ஆனால் யோசிச்சு கொள்ளுங்க மக்களே, அவங்களோட தூர நோக்கி எவ்வளோ தூரம் இருக்குன்னு சொல்லிட்டு.
அதில் தமிழில் போட் போட்டது காணான்னு சொல்லிட்டு இங்கிலீஷ்லேயும் போட் போட்டு வச்சுருக்காங்க. இந்த பாதை எல்லாமே எப்போ போடப்பட்டதுன்னு சொல்லிட்டு எனக்கும் தெரியல. இங்கே இதில் பாருங்க, ஒரு சும்மா பார்வைக்கு வைக்கப்பட்டிருக்க மாதிரி இது பாவிக்கிற கண்டிஷனில் இருக்கா என்ன மாதிரி தெரியல. ஆனால் அதில் வச்சு கிடக்கு போட். அதில் என்ன சொன்னதுன்னு சொன்னால் போட்டை எடுக்க வேண்டாம், போட்டு அங்காலே எடுக்க வேண்டாம். High security zone. Okay, எனக்கு தெரிஞ்சு இதில் வர முழு பேருமே இந்த ரோட்டை பார்க்குறது தான் வந்து கொண்டிருக்கணும். அங்கே பாருங்க, ரோட்டை பார்க்க வர ஆக்களோட யூடியூபர்ஸ் தான் கூட இருக்கு. கிமிக் பார்க் பலாலி. இது வந்து பொது இடமாக்கப்பட்டிருக்கு. இந்த இது வந்து
சரி மக்களை, இந்த காணொலி இதோடு முடிச்சுக்கொள்கிறேன். இன்னும் ஒரு நல்ல காணொலி உங்களை சந்திக்கும் முறை உங்களிடம் வந்து விடைபெறும் நான் நிதுஷன். நன்றி, வணக்கம், பாய் பாய் பாய்.